வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பிசின்னு மூணு பிரைடு இருக்காங்க. இதில் யார் உண்மையான பிரைடு இல்லைன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் சி. ஏன்னா அவங்க காலில் பாருங்கள் ஷூ போட்டிருக்காங்க. அவங்க தான் ஃபேக் பிரைடு. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணலாம். இங்கே மேலே இருக்க பிக்சர் பாருங்கள். இதில் யார் வந்து ஜெயிலேருந்து எஸ்கேப் ஆகி வந்ததுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. கரெக்ட் ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் அந்த ஃபாதர் தான். ஏன்னா அவரோட ட்ரெஸ் பாருங்கள், அதுக்குள்ளே வந்து ஜெயில் கைதியோட ட்ரெஸ் போட்டிருக்காரு. அவர் தான் ஜெயிலேருந்து தப்பிச்சு வந்தவர். கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த பிக்சர் பாருங்கள். இந்த பிக்சரில் வந்து ஒருத்தவங்க திருடன். யார் அதுன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் பி. ஏன்னா அவர் கையில் பாருங்கள் கட்டு போட்டிருக்கு, பட் அதில் தான் பேஸ்கெட் வச்சுருக்காரு. அவர் பொய்யா தான் கட்டு போட்டிருக்காரு. ஸோ அவர் தான் திருடன். கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். மேலே இருக்க இந்த பிக்சர் பாருங்கள். இதில் இவரோட சிஸ்டர் யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் ஏ. ஏன்னா அந்த பொண்ணு கையில் இருக்க மச்சமும் அவங்க பிரதர் கையில் இருக்க மச்சமும் சேமாக இருக்குது. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். இந்த பிக்சர் பாருங்கள். இந்த பிக்சரில் ஒரு பொண்ணும் அம்மாவும் இருக்காங்க. அம்மா சொல்கிறாங்க இது என்னோட பொண்ணுன்னு. ஆனால் பொண்ணு சொல்லுது இல்லை இவங்க என்ன கிட்னாப் பண்ணிட்டு போகிறாங்கன்னு. யார் சொல்கிறது உண்மைன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் அந்த பொண்ணு தான் பொய் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த பொண்ணோட கழுத்துலையும் அம்மா கழுத்துலையும் பாருங்கள் ஒரே மாதிரி செயின் போட்டிருக்காங்க. ஸோ பொண்ணு தான் பொய் சொல்கிறாங்க. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். இந்த பிக்சர் பாருங்கள். இந்த பிக்சரில் இந்த பேயை பார்த்து பயந்து ஒரு பொண்ணு ஒளிஞ்சிருக்காங்க. அவங்க எங்கே ஒளிஞ்சிருக்காங்கன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now.
ஸ்டாப். கரெக்ட் ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். இந்த டோர் பாருங்கள், இது பக்கத்தில் தான் அந்த பொண்ணு ஒளிஞ்சிருக்காங்க. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பின்னு ரெண்டு பேர் இருக்காங்க. இதில் யார் தனியாக இல்லைன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் ஏ. ஏன்னா அவங்க ஒரு டிஷ் சமைச்சாலும் அது ரெண்டாக சமைக்கிறாங்க. ஸோ அவங்க தான் தனியாக இல்லை. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே மொத்தம் 5 பேர் இருக்காங்க. இதில் ஒருத்தவங்க வேம்பயர். அவங்க யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் ஏ. ஏன்னா அந்த மிரரில் பாருங்கள், எல்லாருமே தெரியுறாங்க, ஏ மட்டும் தெரியலை. அவங்க தான் வேம்பயர். ஏன்னா கண்ணாடியில் வேம்பயர் தெரிய மாட்டாங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பின்னு ரெண்டு பொண்ணுங்க இருக்காங்க. இதில் ஒருத்தவங்க ட்ரெஸ்ஸில் வந்து ஃபயர் ஆயிடுச்சு, இன்னொருத்தவங்க கையில் வந்து பாம்பு இருக்குது. இந்த ரெண்டு பேரில் யார் முதல்ல இறப்பாங்கன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் ஏ. ஏன்னா ஃபயர் வந்து வேகமாக பரவி அவங்க இறந்துருவாங்க. இதுவே பி பார்த்தா அவங்க பாம்பு கடிச்சா கூட மெதுவாக தான் இறப்பாங்க. ஸோ ஏ தான் ஆன்சர். கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பின்னு ரெண்டு கப்பிள் இருக்காங்க. இதில் ஒரு கப்பிள் ஏலியன். அவங்க யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் ஏ. ஏன்னா அந்த கண்ணாடியில் பாருங்கள், அந்த கப்பிள் அந்த பாயோட காலுக்கு பதிலாக க்ரீன் கலர் வால் இருக்குது. அவங்க தான் ஏலியன். கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்.
வாங்க உங்கள் பிரைனை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பி சின்னு 3 பவுல் இருக்குது. அதில் ஒரு தங்கக்கட்டி இருக்குது. ஏ பவுலில் ஹாட் வாட்டர், பி பவுலில் ஆசிட், சி பவுலில் வந்து தேள் இருக்குது. இதில் நீங்கள் எந்த பவுலை செலக்ட் பண்ணுவீங்க? உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் ஏ. ஏன்னா ஹாட் வாட்டர் வந்து கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா கூல் ஆயிரும். அப்போ நம்ம கை வச்சு எடுத்துக்கலாம். இதுவே பி ஆசிட்டில் பார்த்தீங்கன்னா தங்கமும் உருகிரும், நம்ம கையுமே உருகிரும். இதுவே சி பார்த்தீங்கன்னா விஷமுள்ள தேள் இருக்குது, அது கடிச்சாலும் இறந்துருவோம். ஸோ சேஃபான பார்ட் வந்து ஏ தான். கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்.
வாங்க உங்கள் பிரைனை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பி சின்னு 3 பேர் இருக்காங்க. இதில் இந்த பிரைடை கொலை பண்ணது யாருன்னு கண்டுபிடிக்கணும். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் ஏ. ஏன்னா அந்த இறந்த பொண்ணுக்கிட்ட பாருங்கள் ஒரு கிளாத் இருக்குது. அது ஏவோட ட்ரெஸ்ஸில் இருந்த கிளாத் தான். ஸோ கொலை பண்ணது ஏ. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஒரு பெயிண்டர் இறந்துருக்காரு. அவரை யாரோ கொலை பண்ணிட்டாங்க. அவர் இறக்கிறதுக்கு முன்னாடி அவரை யார் கொலை பண்ணாங்கன்னு சொல்லி அவங்கள பெயிண்ட் பண்ணியிருக்காரு. இந்த 3 பேர்த்தில் அது யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் 1. ஏன்னா அவர் கடைசியாக வரைஞ்ச பெயிண்ட்டை பாருங்கள், அதில் க்ரீன் கலரும் பிங்க் கலரும் நம்பர் 1ல் மட்டும்தான் இருக்குது. அப்போ ஆன்சர் 1. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்.
வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பின்னு 2 செஃப் இருக்காங்க. அவங்க 2 பேரும் சூப் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதில் ஒரு செஃப் வந்து அவங்க சூப்பில் பாய்சன் கலந்துருக்காங்க. அவங்க யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now.
ஸ்டாப். கரெக்ட் ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் பி. ஏன்னா அவங்க சூப் பாட் கிட்ட பாருங்கள், அங்கே ஒரு எலி வந்து இறந்து போயிருக்கு. அந்த சூப்பை குடிச்சு தான் இறந்துருக்கு. ஸோ அதில் தான் பாய்சன் இருக்குது. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பி சின்னு 3 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் வேம்பயர். அது யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதுக்கு உங்களுக்கு நான் 10 செகண்ட் டைம் தரேன். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் சி. ஏன்னா அந்த கண்ணாடியில் பாருங்கள், ஏவும் பியும் தெரியுறாங்க, சி வந்து தெரியலை. வேம்பயர் வந்து கண்ணாடியில் தெரிய மாட்டாங்க. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பின்னு 2 பொண்ணுங்க இருக்காங்க. இதில் யார் வந்து உயிர் வாழ்வாங்கன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். இதுக்கு உங்களுக்கு நான் 10 செகண்ட் டைம் தரேன். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் now. Stop. கரெக்டான ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டான ஆன்சர் ஏ. ஏன்னா ஏ வந்து பாலைவனத்தில் இருந்தாலும் கொஞ்சமாக தண்ணி இருக்குது, அதை வச்சு சர்வை பண்ணிடுவாங்க. பட் பிஏ பாருங்கள், அவங்கக்கிட்ட அதிகமாக தண்ணி இருந்தாலும் அதில் பாய்சன் மிக்ஸ் ஆகிருக்கு. ஸோ ஏ தான் உயிர் பிழைப்பாங்க. கரெக்டான ஆன்சர் கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பின்னு 2 கிராணி இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க ரொம்ப டேஞ்சரஸானவங்க. அவங்க யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் ஏ. ஏன்னா அந்த கிராணி வச்சுருக்க ட்ரேல பாருங்கள், கட் பண்ண ஃபிங்கர்ஸ் இருக்குது. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பி சின்னு 3 பேர் இருக்காங்க. அதில் இவரோட ஒய்ஃப் யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதுக்கு நான் உங்களுக்கு 10 செகண்ட் டைம் தரேன். உங்களுக்கான time start now.
ஸ்டாப். கரெக்ட் ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் பி. ஏன்னா பியும் அந்த ஹஸ்பண்டும் கப்பிள் ரிங் போட்டிருக்காங்க. பி தான் ஒய்ஃப். கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஒரு ரெஸ்டாரண்ட்டில் மொத்தம் 5 பேர் இருக்காங்க. அதில் நம்பர் 1 யாரோ கொலை பண்ணிட்டாங்க. அது யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதுக்கு நான் உங்களுக்கு 10 செகண்ட் டைம் தரேன். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் 3. ஏன்னா அவங்க இறந்துருக்கிறது லேடிஸ் ரெஸ்ட் ரூம். ஸோ அங்கே 3ஆல் மட்டும்தான் போக முடியும். பேலன்ஸ் இருக்கவங்கள ஜென்ஸ். அப்போ கொலையாளி 3 தான். கரெக்டாக ஆன்சர் கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த பிக்சர் பாருங்கள். இங்கே ஒவ்வொரு ஆப்ஜெக்ட்டுக்கும் ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பரை வச்சு ஃபோர்த் ஒனுக்கு ஆன்சர் என்னன்னு கண்டுபிடிக்கணும். இதுக்கு நான் உங்களுக்கு 10 செகண்ட் டைம் தரேன். உங்களுக்கான டைம் ஸ்டார்ட் now. கரெக்டான ஆன்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்டான ஆன்சர் 138. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன். வாங்க உங்கள் பிரெயினை டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஏ பிசின்னு 3 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தவங்க கோஸ்ட்டு. அது யாருன்னு கண்டுபிடிங்க பார்க்கலாம். இதுக்கு உங்களுக்கு நான் 10 செகண்ட் டைம் தரேன். உங்களுக்கான time start now. Stop. Correct answer பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கரெக்ட் ஆன்சர் கண்டுபிடிச்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள். கரெக்ட் ஆன்சர் சி. ஏன்னா அந்த ஷேடோவில் பாருங்கள், சிக்கு வந்து தலை இல்லை. சி தான் கோஸ்ட்டு. கரெக்டாக கண்டுபிடிச்சவங்களுக்கு கங்க்ராச்சுலேஷன்.